பாருங்கள், நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இடம் வந்து அங்கே தெரு கேட்டு தெரியுது பார்த்தீங்களா? கேட்டு தையல் மிஷினுக்கு அந்தாண்ட அந்த கேட்டுலேருந்து இது வரைக்கும் நான் வந்து கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அது ஒரு பதினஞ்சு பத்து ஒரு முப்பத்தஞ்சு அடி கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த இடமெல்லாம் வந்து ஒரு டூ இயர்ஸாக அப்படியே கிடந்துச்சு. இப்போ தான் வந்து நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஓடு போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து நேற்று ஓடு போட்டிருக்கேன். இதுதான் வந்து என்னோடய பூசை அறை. அதாவது ஒரு அலமாரி கபோர்டை கட்டி சாமி அறை. பொதுவாக வந்து சாமி வந்து இயற்கையாக தெய்வம் வரக்கூடிய வழி வந்து இயற்கையோடு கலந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. யார்? வாயு தேவன், மழை பார்க்கணும், சூரியனை பார்க்கணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இது முத்தம் இந்த இடத்துல போட போகிறேன். அதனால் வந்து இந்த பாருங்கள், இதுக்கு நேராக முத்தம், முத்தத்துக்கு நேராக சாமி ரூமு. அதை அதை கவர் பண்ணி அப்படி வச்சுருக்கேன். ரெண்டாவது சாமி ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம வீட்டோட கசாமுசான்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேற்று தான் எல்லாம் ஓடெல்லாம் போட்டோம். அப்புறம் இதுக்கப்புறம் இது கிச்சனு. கிச்சன் வந்து நல்லா ஓரளவு இது ரெண்டு ரூமாக இருந்துச்சு. பாருங்க, இந்த இந்த நீளமாக தெரியுது வரைக்கும் பழைய செவுரு மெத்த வீடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து இப்போ செவுரு ஏற்றி அது ஓடு போட்டிருக்கோம். அது இன்றைக்கி நல்லா பூசினா நல்லாயிடும். இதை பாருங்கள், இது பூரா பெரிய ரூமு. பதினஞ்சு அடி அகலம், ஒரு எட்டு அடி, பதினஞ்சு அடி வந்து இந்த வாட்டத்தில் இந்த வாட்டத்தில் பதினஞ்சு அடி இருக்கும். இந்த வாட்டத்தில் வந்து ஒரு எட்டு அடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் அந்த கிச்சனுக்குரிய டோரு. எல்லாம் பழைய பொருள், இந்த அருகாப்படி எல்லாமே பெயிண்ட் அடிச்சிருப்பாருங்க. எல்லாமே எங்கள் மெத்த வீட்டிலேருந்து இடித்து எடுத்த பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கடப்பாக்கல், தட்டு எல்லாமே. இதெல்லாம் இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இன்னும் கொஞ்சம் சுத்தமாகிடும். இருந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இப்போ இன்றைக்கி அஞ்சு நாள் வேலை செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மையிலேயே நெஞ்சு வலி அதிகமாக இருக்குது, கழுத்து வலி அதிகமாக இருக்குது, கண்ணு தலை வந்து ஒட்டைக்குது. கண்ணாடி போட்டு கூட தலையை ஒட்டைக்கிற மாதிரி வலிக்குது. வெயிலே ஒத்துக்காது எனக்கு. கண்ணாடி வேறு பவர் மாற்றணும் போயிட்டு. இது வந்து இப்போ இன்னும் கிச்சன் இதெல்லாம் இந்த ஒரு ரெண்டு மூணு நாளையில் இதெல்லாம் ஓரளவு ரெடி பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இது வந்து இங்கே வந்து தண்ணி சம்பு கட்டியிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எங்கள் பப்பு தண்ணி சம்பு மேலே போகிற மாதிரி. அதை வந்து மேலே டேங்க் போட்டு மூடி இதோ பாருங்கள், இது வந்து தண்ணி சம்பு வந்து திறந்து திறந்து ஒரு ட்ரே க்ளீன் பண்ணணுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சும்மா இப்போதைக்கு கடப்பாக்கல் போட்டு மூடி வச்சுருக்கேன். இதே பாருங்க, இதே பெரிய வழி வச்சுருக்கேன், ஆள் இறங்குற மாதிரி வச்சுருக்கேன் கழுவுறதுக்கு. இப்போதைக்கு மூடி வச்சுருக்கேன், பப்பு உள்ளே விழுந்துருவான்னு. இவ்வளோதான். இங்கேயும் எல்லாம் ஓடு போட்டாச்சு. இன்றைக்கி கொரோனாசு ஒழுவ போகிறாங்க மேலே. இது வந்து ஒரு மம்முட்டி கடப்பாரை இதெல்லாம் போடுறதுக்குரிய ரூம். அது வந்து கொத்தனார் இன்றைக்கி மேலே ஏறி போகிறதுக்காக அந்த கேப் வச்சுருக்காங்க. நான் மூடிடுவாங்க கொரோனாசு மூடினாக்கா. இது வந்து ஸ்டோர் ரூமு. மம்முட்டி, கடப்பாரை, இந்த வேலைக்கு வாங்கின தட்டு, என்னென்ன ஜாமான் மீந்தது போனது வந்தது எல்லாம் இதில் வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஒரு ரூமு. இதில் அப்படியே ஒரு கதவு போட்டுடுவோம். இந்த இடத்துல ஒரு கதவு போட்டோம்னா இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு இருந்தாலும் ஃபுல்லாக தோட்டம் தான். ஆனால் இன்னும் தரை சிமெண்ட்டு தரையாக இருக்குது, உடச்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் வீட்டு கட்டுமான பணி. ஏ அப்பா, இதுவே சிக்ஸ் லேக்ஸு ஆண்டி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.